இன்றைய தினமும் சிறப்பு அதிதியாக எமது கலையகத்தில் வருகை தந்திருக்கின்றார் அழகு கலை நிபுணர் அஸ்மா அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க? எங்களுடைய அழைப்பை ஏற்று கலையகத்திற்கு வருகை தந்தமைக்கு பெரிதும் மகிழ்ச்சி.
Thank you.
அதாவது அஸ்மா அவர்கள் வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னா, பெண்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து இனி வரும் காலங்கள்ல வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சமூக வலைத்தளங்களையும் வந்து பார்க்கக்கூடியதா இருக்கு. அடடே வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. போன வாட்டி அஸ்மா அவர்கள் வரும்போது நிறைய பெண்களுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்றதா வந்து ப்ராமிஸ் பண்ணிட்டு போயிருந்தீங்க. இப்போ அது எந்த லெவல்ல இருக்குது, அடுத்த கட்ட ஸ்டேஜ், அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியுமா?
ஒர்க் வந்து ரொம்பவே நல்லாவே போகுது. அதே நேரம் எப்பவுமே ஃபோக்கஸ் பண்ணுற ஒரு விஷயம் வந்து பெண்களுக்கு புதிய விஷயங்கள் வந்து முன்னெடுத்து வைக்கணும். அதே மாதிரி சாதனையாளர்கள் வந்து நிறைய இருக்கிறாங்க. லைஃப்ல அச்சீவ் பண்ணி அந்த அவங்களோட டேலண்ட்டை வெளிக்காட்ட முடியாத பெண்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து வெளியே கொண்டாடணும், வெளி உலகத்துக்கு கொண்டாடணும், அவங்களால பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த வந்து அப்ரிஷியேட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து நாங்கள் முன்னெடுத்து வைக்கணும்ன்றதுக்காக வேண்டி சில வேலை திட்டங்கள் போயிட்டு கொண்டு இருக்குது. ஸோ அதை வந்து நல்லபடியாக பண்ணணும். அதை வந்து இப்போ தான் நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம், the wonder woman award ceremony. அந்த அவார்டை பற்றி சொல்லணும்னு கேட்டாக்கா அது வந்து ஜஸ்ட் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் மட்டும் இல்லை. அதால் வந்து நிறைய பெண்களை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டாடணும், மக்களுக்கு தெரிவிக்கணும், இப்படியான ஒரு பர்சன் இருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்களை அவங்க பண்ணுறாங்க, அவங்களால பெனிஃபிட் எடுக்கக்கூடிய சொசைட்டி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து முன்னெடுத்து வைக்கணும். பொதுவாக பெண்களை பார்க்க போனால் திறமை இருக்கி அவங்க ஒரு விஷயம் பண்ணுறாங்க, பட் அதை வந்து ப்ராப்பராக வெளியே கொண்டாடுறதுக்கான சுச்சுவேஷன் அவங்களால முடியதில்லை. ஏன்னா சப்போர்ட் பண்ண யாரும் இல்லை. அதே நேரம் நிறைய விஷயங்கள் வந்து தெரியா, வெளி உலக சப்ஜெக்ட்கள் வந்து நிறைய பெண்களுக்கு வந்து தெரியா. ஸோ அந்த மாதிரியானதுகள் வந்து பெண்களுக்கு சொல்லிக் கொடுத்து, இந்த பாதையில நீங்க போங்க, இப்படியான விஷயங்கள் நீங்க பண்ணுங்க, இந்த மாதிரி இதுவல்ல நீங்க கலந்து கொள்ளுங்க, அப்ப அதுக்கான உங்களுக்கு ஒரு ரீச் வந்து கண்டிப்பா கிடைக்கும் இதால. ஸோ அப்படி ஒரு விஷயமா தான் நோக்கம் இது த வண்டர் உமன் என்ற ஒரு ஃபங்க்ஷன்.
கண்டிப்பா. அடுத்த ஒரு முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னா, எல்லாத்துக்கும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்றீங்க, நாங்க பார்க்கக்கூடியதா இருக்கு. ஸோ பெண்களுக்கு வந்து முக்கியமா நிறைய சோஷியல் சர்வீஸ் வந்து பண்றீங்க தானே? ஸோ இது ஏன், எதுக்காக? ஏன்னா நீங்க வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரகிள்ல இருந்து தான் ஃபேஸ் பண்ணி இந்த ஒரு நிலைமைக்கு வந்து வந்திருப்பீங்க இல்லையா? ஸோ எதுக்காக இந்த ஒரு முயற்சி அப்படின்னு சொல்ல முடியும்?
நானும் என்னோட லைஃப்ல நிறைய விஷயங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிறேன். ப்ராப்ளம்ஸ் தான் கூட, ஸ்ட்ரகல் எது எங்கே போனாலும் ஸ்ட்ரகல் தான் நிறையவே இருக்கு. ஸோ அப்படியான விஷயம் இருந்தும் என்னோட லைஃப்ல நான் வந்து அச்சீவ் பண்றேன். என்னால் முடிஞ்ச விஷயங்களை வந்து நான் அச்சீவ் பண்றேன். இன்னமும் பண்ணணுமென்ற அந்த ஆர்வத்தோட தான் நான் ஒர்க் பண்றேன். ஸோ இதே மாதிரி எல்லா பெண்களும் வரணும். அந்த சொல்லுவாங்க, மறைஞ்சிருக்கிற பெண்கள், கண்ணீரோடையும் கவலையோடையும் வாழ்ற பெண்களை வந்து முன்னுக்கு எடுத்து வைக்கணும்.
நான் எங்களைய மாதிரி நீங்களும் வாங்க. லைஃப்ல வந்து ப்ராப்ளம் இருக்குதான், அது சொல்லுவாங்க வருஷம் 365 நாளும் ப்ராப்ளம் இருக்குதான், ப்ராப்ளம் இல்லாத பர்சன் யாருமே இல்லை. பட் அதே மைண்ட் பண்ணி வாழ்ந்தீங்கன்னு சொன்னா உங்களோட லைஃப்பை நீங்க இழந்துருவீங்க. உங்களுக்கான திறமையா இருக்கட்டும், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சந்தோஷமா இருக்கட்டும், அதை வந்து நீங்க இழந்துருவீங்க அந்த ப்ராப்ளத்தை மட்டும் நீங்க நினைச்சு வாழ்ந்தீங்கன்னா. ஸோ அது வந்து ஒரு பார்ட், லைஃப்ல வந்து அது ஒரு பார்ட். ஸோ அந்த ஒரு பக்கம் வச்சுட்டு உங்களுக்குள்ள இருக்கிற திறமையும் உங்களால என்ன பண்ண முடியும் என்ற ஒரு விஷயத்த நீங்க அதை வெளி உலகத்துக்கு கொண்டாங்க வாங்க. என்னையால இப்ப நான் ஒரு சும்மா ஒரு இதா சொல்றேன், ஸ்டார்டிங்ல எனக்கு ஒரு இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு நான் வந்து ஒரு சில பேர்கிட்ட நான் கேட்டேன், எங்களுக்கு இப்படி ஒரு டிவி ஷோக்கு போகணும், எங்களையும் இன்டர்வியூ எடுப்பாங்களா அப்படின்ற ஒரு தருணத்துல நாங்க ஏங்கிக்கிறேன். ஆனா அப்ப எல்லாம் அவங்க வந்து கொஞ்சம் என்ன சொல்றது பயம் காட்டுற மாதிரி தான் பேசினாங்க. இல்ல இது இப்படி அப்படி செய்யணும், அப்படி போகணும், அப்படி யாரையும் இன்டர்வியூ எடுக்கலாம் எடுக்க மாட்டாங்க, அதுக்கென்று ஒரு பேஸ் ஒன்று இருக்கு அப்படின்னு. ரைட் ஓகே, நான் மனசுல அதை வச்சுக்கொண்டேன். பட் நான் இன்னைக்கு வந்து என்னையால நிறைய பேர் இன்டர்வியூக்கு நான் எடுத்து கொடுக்குறேன். காரணம் வந்து நான் அந்த தவிச்ச தவிப்பு அட எங்க அப்புறம் பொதுவா பெண்களுக்கு வந்து ஏக்கம் இருக்கு, ஒவ்வொரு சில சில விஷயத்துலயும் ஏக்கம் இருக்கு. அடே நாங்களும் இது பண்ண மாட்டாமா, நாங்களும் இந்த ட்ரெஸ் வேர் பண்ண மாட்டோமா, அப்படி சின்ன சின்ன ஆசைகள் இருக்கு தானே. அந்த மாதிரி ஒரு ஆசை தான் இந்த ஒரு விஷயமா நான் பாக்குறேன். அப்ப எனக்கு அமைஞ்ச இந்த வாய்ப்பு என்னால மத்தவங்களுக்கும் அமையணும் அப்படின்ற தோட் மட்டும் தான் எனக்குள்ள. யாருமே தாழ்ந்தவங்க இல்லைனா எல்லாராலையும் சாதிக்க முடியும், எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது, பட் அவங்களும் லைஃப்ல முன்னுக்கு வரணும். நாங்க மட்டுமே நல்லா இருக்கணும்னு நினைச்சா லைஃப்ல எங்களுக்கான சக்சஸ கண்டிப்பா கிடைக்காது. எவ்வளவு தான் நாங்க ஹார்ட் ஒர்க் பண்ணினாலும் உள்ளம் நல்லா இல்லையா லைஃப் நாங்க வந்து ஃபெயில் தான். உள்ளம் நல்லா இருந்தா எங்களால சம்பாதிக்க ஒரு அளவுக்கு கூட இருந்தாலும் நாங்க க்ரோத் ஆகுவோம். அதுதான் என்னோட target.
அதாவது நீங்க பேசும்போதே அவ்வளோ பெயின் வந்து இருந்துச்சு. ஸோ நான் பெயின்னு சொல்றதுக்கான ஒரு மெயின் ரீசன் வந்து உங்களோட வாழ்க்கை வரலாறு, நீங்க எதிர்கொண்ட சவால்களை வந்து மையமா வச்சுதான் அந்த பெயின் அப்படிங்கிற ஒரு புக்கை வந்து ரிலீஸ் பண்ணீங்க. ஸோ இந்த புக்கை வந்து ரிலீஸ் பண்றதுக்கான அஸ்மா கிட்ட இருக்கும்ல, உள்ளுக்கு மனசுக்குள்ளே இருக்கும் ஒரு சில காரணங்கள் வந்து இருக்கும். கண்டிப்பா நான் அந்த புக் மூலியமா மக்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள், அதாவது உங்களை மாதிரி நிறைய பெண்கள் வந்து வாழ்க்கையில சாதிக்கணும் அப்படின்னு வந்து நினைச்சிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து புரியிற விதமா நான் ஒரு புக் வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து ஒரு நோக்கத்துக்காக தான் அந்த ரிலீஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த புக்கை பத்தி.
The pain based on true story. அந்த புக் வந்து ஒரு சிங்கிள் மதருடைய ஸ்டோரி. இப்ப இந்த ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து நிறையவே டிவோர்ஸ்ல நிக்கிறாங்க, லைஃப்பை இழந்து அதுக்கு அடுத்த கட்டம் என்ன பண்றேன்னு தெரியாம, சில்ட்ரன்ஸை வச்சுக்கொண்டு கிட்ஸோட ஒரு வருமானம் இல்லாம என்ன பண்றேன்னு தெரியாம ஒரு 4 செவத்துக்குள்ள அடைக்கப்படுறாங்க. சொசைட்டிக்கு வெளியே வரத்துக்கு இயலாத ஒரு சுச்சுவேஷன். ஃபேமிலி மெம்பர்ஸை யோசிக்கிறாங்க, அவங்களோட உம்மா பாப்பாவை நினைக்கிறாங்க, அவங்களோட பத்தி நினைச்சு அவங்களோட வாழ்க்கை பாதி லைஃப் பேத்துருது. அதெல்லாம் நினைக்கணும் தான், நினைக்காம இல்லை. பட் அதே மீறி எங்களுக்கேண்டு வார லைஃப் வந்து ஒரு வாழ்க்கை தான், இந்த ஒரு ஆத்மா மட்டும் தான். அதுக்கு அடுத்த ஆத்மான்றே வந்து நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. ஆனா உங்களுக்கு தந்திக்கிற இந்த ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துட்டு போங்க.
லைஃப்ல வரக்கூடிய ஸ்ட்ரகிளை நீங்க எப்படி ஃபேஸ் பண்ணணும். யாரும் வந்து உங்களைய கைப்பிடிச்சி வெளியே கூட்டிட்டு வந்து நீங்க இதை செய்யுங்க, உங்களுக்கு நான் வழிகாட்டுறேன், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு யாரும் வர மாட்டாங்க. அந்த ஹெல்ப் பண்ண வாரன்ற வேர்டுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு மிஸ்யூஸ் இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ அது இன்னொருத்தர் நீங்க உதவியை தேடாதீங்க, நீங்களா வெளியே வாங்க. உங்களுக்குள்ள உள்ள திறமை என்னது, உங்களால என்ன பண்ண முடியும், நீங்க ஸ்டிச் பண்றீங்களா, இல்லாட்டி உங்களுக்கு குக் பண்ண முடியுமா, இல்லாட்டி ஒரு யூடியூபர்ஸ் ஆகலுமா, what ever, உங்களுக்கான திறமையை நீங்க தான் தேடணும். யாரும் வந்து அதை தேடி எடுத்து நீ இதை பண்ணுன்றதை விட்டுட்டு உங்களோட திறமை என்னன்றது நீங்க யோசிச்சு நீங்க வெளியே வாங்கன்றே தான் அந்த மெசேஜ், புக்குக்கான மெசேஜ்.
கண்டிப்பா. அதுலயுமே சொல்லப்போனா நீங்க வந்து மத்தவங்கள வந்து சொன்னீங்க. இப்ப நீங்க குக் பண்றதா இருக்கட்டும், ஸ்டிச் பண்றதா இருக்கட்டும், நீங்க ஒரு ஃபேஷன் டிசைனரா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் நீங்களே முன்னுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையெல்லாம் நீங்களுமே பண்ணிட்டு இருக்கீங்கல்ல.
கண்டிப்பா
அதாவது மைக்ரோ அவர் சம்டைம்ஸ் வந்து சோஷியல் மீடியா வந்து அஸ்மாட சோஷியல் மீடியா பார்க்கும்போது சம்டைம்ஸ் வந்து அவங்க மைக்ரோ பிளேடிங் எப்படி பண்றது அப்படின்னு வந்து சொல்லி கொடுப்பாங்க. சம்டைம்ஸ் வந்து பார்க்கும்போது எல்லாத்துக்கும் வந்து பிரியாணி ஆர்டர் வந்து பண்ணி கொடுப்பாங்க. நிறைய விஷயங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கு. சம்டைம்ஸ் வந்து நிறைய அகாடமி வந்து நடத்திட்டு வாரீங்க, நிறைய செமினார்ஸ் வந்து அட்டன் பண்ணிட்டு வாரீங்க, மாணவர்களுக்கு வந்து ஃப்ரீயா வந்து படிச்சு கொடுக்குறீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்றீங்கல்ல, எப்படி ஒரே நேரத்துல இவ்வளவு விஷயங்கள் வந்து ஹேண்டில் பண்றீங்க?
அது கடவுள் தந்த கிஃப்ட்னு சொல்ல முடியும். என்ன சொன்னா ஒரு சில பேர் வந்து ஒரு விஷயத்தை தான் ஃபோக்கஸ் பண்றாங்க. பட் நான் வந்து ஒரு விஷயத்த மட்டும் ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன். என்னையால முடிஞ்சது எதுவோ நான் அதை பண்றேன். அப்ப இந்த கொஸ்டின் என்கிட்ட நிறைய பேர் கேட்கிறேன் தான், உங்களால மட்டும் எப்படி அஸ்மா சிஸ்டர் இப்படி பண்ணீங்களே, நீங்க எவ்வளவு விஷயம் பண்றீங்க, எங்களுக்கும் அதை சொல்லித்தாங்கன்னு சரி சரி. அப்ப அது வந்து உண்மைக்குமே கிஃப்ட் தான் சொல்லுவேன். Because என் டெடா வந்து ஒரு நல்ல குக் உண்டு. ஸோ அவர்ட்டால பலவினை தான் இந்த ஆர்டர்ஸ் எடுத்து செய்யறது. ஸோ அது ஒரு செக்ஷன், அது என்ன பியூட்டி செக்ஷன் ஒரு பக்கம். இந்த மாதிரி அந்த வெளி உலகத்துக்கு வரக்கூடிய பெண்களுக்கு ஒரு மெசேஜா, இப்போ என் டாட்டருக்கு கூட நான் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுக்குறேன். பெண்கள் வந்து தாழ்ந்தவர்கள் இல்லை, தன்னால ஏலா எனக்கு எந்த ஒரு இது ஒன்று இருக்கு, என் லைஃப்ல ஏலா வராது கஷ்டம் அப்படின்ற அந்த வேர்ட் வந்து யூஸ் பண்றேன். நான் வெரி ரேர், நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஏலாத விஷயத்த கூட நான் படிக்க தான் பார்ப்பேன், அதை ட்ரை பண்ணி செய்ய தான் பார்ப்பேன். அப்ப நாங்க அப்படி அதை செய்யற ஒரு பட்சத்துல வந்து நாங்க யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை வாழ்க்கையில. இப்ப சும்மா சொல்லுவோம், பெண்டுக்கு நான் லைஃப்ல தனிப்பட்டு இருக்கிறேன், பேரண்ட்ஸ் இருக்க வர காட்டும் என்னோட லைஃப் போகும். பேரண்ட்ஸ் இல்லாத அப்புறம் என்ன பண்ணுவோம், யார் எங்களை பார்க்க போறா? ஆனா ஏண்ட மதர் எனக்கு சொல்லி தந்த ஒரு விஷயம், நீ தெண்டிச்சு நீ உன்னோட வாழ்க்கையை வாழு. இப்ப எங்களுக்கா இருந்தாலும் மாமாட ப்ராப்பர்ட்டி அது இருந்தாலும் நாங்க எதுவுமே எதிர்பார்க்கறது இல்ல, நாங்க உழைச்சி நாங்க முன்னுக்கு வாரோம். ஆனா அந்த கெப்பாசிட்டி எல்லா பெண்களுக்கும் இருக்கணும். பொதுவா பெண்களுக்கு மஸ்ட் அது இருக்கவே வேணும். யாரையும் எதிர்பார்த்து வாழ்ற சொசைட்டில நாங்க இப்ப இல்ல. தன் கை தனக்கு உதவு, நீ சம்பாரி, நீ தெண்டி, நீ வாழ்வாய், அதே நேரம் உனக்கு புள்ளையிலே உனக்கு வாழ வைக்கலும் அப்படின்ற ஒரு நோக்கம் மட்டும்தான். இந்த நோக்கம் வந்து பொதுவா எல்லா பெண்களுக்கும் போகணும் அப்படியான ஒரு விஷயம்.
அதுலயுமே இப்போ வந்து நிறைய ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணனால பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி அப்படிங்கிறதுனால தான் அந்த புக்கே வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தீங்க.
கண்டிப்பா.
ஸோ அப்படி இருக்கிற நேரத்துல அந்த பெயின் அப்படிங்கிற ஒரு புக்கை வந்து நீங்க ரிலீஸ் பண்றதுக்காக நிறைய பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருந்திருக்கும்ல.
ஒரு சமூகத்திலையும் சரி வீட்லயும் சரி, இந்த ஒரு புக்குக்காக வேண்டி நாங்க ஃபோக்கஸ் பண்ற நேரம் பிள்ளைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்றதும் சரி, வெளியில நாங்க இப்படி ஒரு புக் வந்து நான் ரிலீஸ் பண்ண போறேன் அப்படிங்கிற நேரமே வந்து நிறைய பேர் வந்து கடுப்பாதான் இருப்பாங்க. அடடே நீங்க என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு புக் ரிலீஸ் பண்றீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாம் கேள்வி எல்லாம் கண்டிப்பா வந்திருக்கும்ல.
கண்டிப்பா.
ஸோ அதை பத்தி ஷேர் பண்ண முடியும்.
புக்குன்றது வந்து பொதுவா எல்லாருமே ரீட் பண்ற ஒரு விஷயம், விரும்பி பண்ற ஒரு விஷயம். அப்ப நாங்க ஒரு மெசேஜை கொடுக்கறதா இருந்தா ஜஸ்ட் ஒரு வேர்டா நாங்க பண்றதுக்கு பார்க்க நல்ல ஒரு புக் மூலியமா போறது. இப்ப யாரா இருந்தாலும் அது ரீட் பண்ணுவாங்க. நீ அப்படி ஒரு தருணத்துல ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. Because அதுக்கான ஃபோக்கஸ் நான் வந்து எப்பயுமே ஒரு விஷயம் பண்ண போனா இந்த ஃபோக்கஸ் எல்லாம் அதுலதான் இருக்கும். காரணம் வந்து எடுக்கிற விஷயத்த வந்து ப்ராப்பரா செஞ்சு முடிக்கணும், அதுல எந்த விதமான குறைபாடும் வரப்படாது. அப்படித்தான் நான் நினைப்பேன் என்னைக்குமே. ஸோ அதே நேரம் கிட்ஸையும் பார்க்குறேன். என்னோட சன் வந்து எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருக்கிறேன். ஸோ அவர் வந்து சிஸ்டரோட நல்லா இது பண்றதால எனக்கு அந்த ஒரு சப்போர்ட் ஒன்று இருக்கு. பட் என்னோட ஜேர்னி எல்லாம் வந்து தனியாக தான். அந்த தனியா ஈக்கிறதால தான் நான் இன்றைக்கு இந்த நிலைமையில இருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், லைஃப் ஓகே.
ஸோ கண்டிப்பா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அதுக்காக வேண்டி தான் இந்த நேர்காணல் அப்படின்னு சொல்லலாம். அடிக்கடி நீங்க வந்து வாழ்க்கையில வந்து சொன்ன ஒரு விஷயம் வந்து த வண்டர் உமன் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். எதுக்காக அதை வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க? நிறைய பெண்கள் வந்து அதுல ரொம்ப ஆர்வமா இருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியதா இருக்குது. ஸோ எதுக்காக அந்த ஒரு விஷயம்?
The wonder woman, wonder woman என்றதே வந்து ஒரு அயன் லேடிக்கான ஒரு வேர்ட், வண்டர் உமன் அப்படின்ட்டு. ஃபேமிலி லைஃபாக இருக்கட்டும், இல்லாட்டி வெளி உலக வாழ்க்கையாக இருக்கட்டும், பெண்கள் என்று பார்த்தாலே பெண்களுக்கு நிறைய பிரச்சனை கொடுக்கறதுக்கான சொசைட்டி ஒன்று மட்டும்தான் இருக்குது ஒழிய கை கொடுத்து தூக்கி விடுறதுக்கு யாருமே இல்லை. ஆனா அப்படியான ஒரு தருணத்துல அதை மீறி சாதிக்கிறாங்களா, ஃபேமிலி சப்போர்ட்டோட சாதிக்கிற பெண்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் யாரும் இல்லாம தனி ஒரு உமனா இருந்து சாதிக்கிற பெண்கள் லைஃப்ல எவ்வளவு பேர் இருக்காங்க. முன்னுக்கு அந்த மாதிரி ஆட்கள் வரணும், வளர்ந்து வரணும் என்ற ஒரு நோக்கம். அப்படியான ஆட்களை வந்து கௌரவிக்கணும் என்ற ஒரு ஆசை. வண்டர் உமன் ஒரு டைட்டிலோட கொடுக்கணும். என்ன சொன்னாக்கா இப்ப பொதுவா இப்போ இருந்து ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் நிறைய அவார்ட்ஸ் ஃபங்க்ஷன்கள் நடக்குது, அவார்ட்ஸ் கொடுக்குறாங்க அந்த மாதிரி. பட் ஏண்ட நோக்கம் என்னன்னு கேட்டா, நான் ஒரு பிஸ்னஸ் உமன், ஏண்ட இந்த பிஸ்னஸை வந்து நான் இன்னும் ஒரு ப்ரொமோட் பண்ணணும், அதை எப்படி பண்றேன், யார்ட மூலியமா அதை பண்றேன் அப்படின்ட்டு நாங்க யோசிப்போம். ஆனா அப்படியான ஆட்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் என்று சொல்லி செல்லுவன். என்ன செய்யணும், இது மூலியமா அவங்களோட பிஸ்னஸை நான் வந்து ப்ரொமோட் பண்ணி தருவேன். அதே நேரம் நீங்க யாருன்றத உங்களுக்கும் தெரிய வச்சு வெளி உலகத்துக்கும் அதை கொண்டாடணும் என்ற நோக்கம் தான்.
அதோட மட்டும் இல்லாமல் வந்து இப்போ Thamizhe Vanakkam நிகழ்ச்சி வந்து நிறைய பெண்கள் வந்து பார்ப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கும் வந்து விருப்பமா இருக்கும், நான் ஒரு அழகுக்கலை நிபுணரா வரணும், எனக்கும் வந்து அந்த சோழன் புக் அவார்ட்ஸ்ல வந்து கண்டிப்பா வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கண்டிப்பா ஒரு விருப்பம் வந்து இருக்கும். ஸோ வருஷம் வருஷம் வந்து இந்த சோழனை வந்து நீங்க நடத்திட்டு வாரீங்க. ஸோ எவ்வளோ சக்சஸா நடத்திட்டு வர்றீங்க அப்படின்னு சொன்னா எல்லாருமே வந்து பங்கு பெற்றுறாங்க. அது அவங்களுக்குன்னு ஒரு தனி அங்கீகாரம் வந்து கிடைக்குது. ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா வந்து வெளியில வந்து சொல்றாங்க.
Thamizhe Vanakkam நிகழ்ச்சியில வந்து பாதி பேர், அதாவது இன்டர்வியூவால பாதி பேரும் வந்து சோழன் புக் அவார்ட்ஸ்ல வந்து இடம்பெற்றிருக்க அனைத்து பேரும் தான் அப்படின்னு சொல்றதுல வந்து ஒரு பெருமையான ஒரு விஷயம் இல்ல. இதை வந்து எப்படி பாக்குறீங்க? அதாவது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இந்த ஜேர்னியை வந்து கொண்டு போயிட்டு இருக்கீங்களே, சோ அதை பத்தி.
Cholan book of international world record first time அது நான் பண்ணும்போது பெரிய அளவு ஒரு என்ன சொல்றது, நிறைய விஷயங்கள் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். பட் செகண்ட் 2025க்கு நான் செஞ்சதுல வந்து ஒரு பெரிய ஒரு சக்சஸை நான் அடைஞ்சேன். காரணம் வந்து அதுல பார்ட்டிசிபேட் பண்ற புள்ளைகள் தான். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு ட்ரீம் இருக்கு. எங்களையே கேவலப்படுத்தினவங்களை முன்னாடி நாங்க நல்லா இருக்கணும், ஏதாவது ஒரு லைஃப்ல அச்சீவ் பண்ணி காட்டணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் எல்லா பெண்களுக்குமே ஈகி பொதுவா. அந்த ஆர்வத்தை தான் நான் வெளியே கொண்டாந்தேன். நீங்க வாங்க, இதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, உங்களால முடிஞ்சதை நீங்க செய்யுங்க, அதுக்கு என்னையால வகஞ்சதை நான் உங்களுக்கு பண்ணுவேன். என் சப்போர்ட் உங்களுக்கு என்ன வேணுமோ நான் அந்த சப்போர்ட் நான் கண்டிப்பா உங்களுக்கு தருவேன் எல்லாருக்குமே. ஸோ அந்த மாதிரி நோக்கத்துல வந்த பிள்ளைகளுக்கு நான் வந்து சப்போர்ட் ஒன்று கொடுத்தேன். அதே நேரம் அவங்களுக்கு டிவி சேனல் வெளில பேசி அவங்களுக்கு ஒரு ப்ரோக்ராம் எடுத்துக்கோ. என்ன செய்யணும், அது ஃபேமிலிக்குள்ளேயும் பார்க்க போகலாடே, அவள் ஏதோ ஒரு விஷயத்த பண்ணி இவ்வளவு தூரம் வந்துட்டாளே, அது வேஸ்ட் ஆகலே, வீண் போகல அப்படின்ற ஒரு விஷயம் வந்துரும் தானே. அப்ப அதுக்கு பிறகு சரி ஃபேமிலிக்குள்ளே இருக்கிறவங்க அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுப்பாங்க தானே கண்டிப்பா. ஒரு ஹஸ்பண்ட் ஆயிருந்தாலும் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போகல இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணணுமா, இவ்வளோ காசு செலவழிக்கணுமா, ஏன் இவ்வளோ தூரம் வாரீங்க, அப்படி பல பிரச்சனை வரும். அந்த அட்டன் பண்ண ப்ரோக்ராமுக்கு அப்புறமும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் உண்டு அன்னைக்கு இருந்தேன்னு சொன்னா அதை விட சந்தோஷம் வேற எதுலேயும் இல்லை.
கண்டிப்பா
அந்த பிளெஸிங் தான் எனக்கு தேவை.
கண்டிப்பா.
ஒரு பணத்தை வச்சு நாங்க இது பண்றது வேலை இல்லை. ஒருத்தர்கிட்டால எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பிளெஸிங் இருக்கு பாருங்க, அந்த பிளெஸிங்கை மட்டும் தான் நான் எப்பயுமே எதிர்பார்ப்பேன். ஸோ அது வந்து எனக்கு நிறையவே கிடைக்குது. புள்ளைகள்ட்டாலையும் சரி, அவங்களோட பேரண்ட்ஸ் மார்க்கிட்டே இருந்தாலும் சரி, இன்ன வரைக்கும் ஏன் எஸ்டர்டே நைட் கூட எனக்கு மெசேஜ் பண்ணி சொல்றாங்க, மேம் உங்களால நான் இவ்வளவு தூரம் வந்தேன், இந்த வண்டர் உமனால எங்களுக்கு நெக்ஸ்ட் லெவல்ல லைஃப்ல ஒரு கட்டம் எங்களுக்கு கிடைச்சி நாங்கள் போயிட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்ற அந்த சந்தோஷமான வேர்டுவல் கேட்க போக உண்மைக்குமே அல்ஹம்துலில்லாஹ் ஹாப்பி.
லாஸ்டா வந்து ஒரு முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னா, ஹஸ்மா அவர்கள் வந்து அழகு கலை நிபுணராகவும் இருந்துட்டு ஒரு சோழன் புக் அவார்ட் அந்த அவார்ட் செரமனியும் வந்து நடத்திட்டு அதுக்கப்புறம் வந்து the pain the based on true story அப்படிங்கிற ஒரு புக்கையும் வந்து ரிலீஸ் பண்றாங்க. The same time வந்து குக்கிங் சைடும் வந்து பாத்துக்கிறாங்க, நிறைய ஆர்டர்ஸ் வந்து கொடுக்குறாங்க, நிறைய பிரைட்ஸையும் வந்து அவங்க வந்து ரெடி பண்றாங்க. அதோட மட்டும் இல்லாம வந்து நிறைய பெண்களுக்கு வந்து ஒரு முன் உதாரணமா வந்து விளங்குறாங்க. ஸோ உங்களை மாதிரி நிறைய பேர் வந்து இருப்பாங்க, அடடே நாங்களும் ஹஸ்மா அக்கா மாதிரி வரணும். அந்த முஸ்லீம் சமூகத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வந்து பெண்கள் வந்து வெளியில போக கூடாது, வீட்டிலேயே தான் இருக்கணும், இந்த மாதிரியான வேலைகள் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய விதிமுறைகள் வந்து இருக்குது. ஸோ அதையும் தாண்டி வந்து Thamizhe Vanakkam நிகழ்ச்சி வந்து பார்த்துட்டு இருக்க அனைத்து பெண்களுக்குமே நீங்க சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை அப்படின்னா என்ன?
லைஃப்ல வந்து ப்ராப்ளம் இருக்குது, அந்த ப்ராப்ளம் முடிஞ்சதுக்கு பிறகு தான் உங்களோட லைஃப் நெக்ஸ்ட் ஜேர்னியை நீங்க ஸ்டார்ட் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா அது ஒரு நாளும் நடக்காது. ஸோ ப்ராப்ளம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா உங்களுக்கான ஒரு விஷயத்த நீங்க செய்யணும்ன்ற அந்த எண்ணம் உங்களுக்கு இருந்தா கண்டிப்பா நீங்க அதை வச்சு நீங்க ஃபோக்கஸோட வாங்க.
உங்களாலே முடியும். நான் மட்டும் இல்லை, இந்த இடத்துக்கு நாளைக்கு நீங்களும் வரணும். உங்களோட லைஃப்ல உள்ள விஷயங்களை நீங்க மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணணும், உங்களால முடிஞ்ச ஹெல்ப் நீங்க மத்தவங்களுக்கு பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நீங்களும் கண்டிப்பா வரணும். அந்த வரணும் என்ற அந்த தோட் மட்டும் உங்களோட மனசுக்குள்ள வச்சு நீங்க அதுக்கான வேலையை நீங்க பண்ணுங்க. மற்றபடி ப்ராப்ளம் தீண்டத்துக்கு பிறகு தான் நான் இந்த ஃபீல்டுக்கு வரணும், இந்த விஷயத்த பண்ணணும்னு சொல்லி நினைச்சீங்கன்னு சொன்னா லைஃப்ல உங்களால அது பண்ண முடியாது. ப்ராப்ளம் ஒரு சைட்ல இருக்கிறது, அதை விட்டுட்டு நீங்க இதை பண்ணுங்க. பண்ணி அந்த சொல்லுவாங்க, அந்த ஸ்ட்ரகிளோட ஒரு விஷயம் பண்றீங்களா, அதுதான் உண்மையான வெற்றி, அதுதான் வெற்றி. இப்போ ஒரு விஷயத்த மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி உங்களால என்னென்ன முடியுமோ நீங்க அதை ட்ரை பண்ணுங்க. ஏதாவது ஒன்று சரி உங்களை கை தூக்கி விடு. இப்ப நீங்க சொன்ன மாதிரி நான் கிளாஸ் கொடுக்குறேன், பிரைட்வேயா பண்றேன், அதே நேரம் சாப்பாடு ஃபுட் ஆர்டர் இது எல்லாம் பண்றேன். பட் ஏதாவது ஒன்று சரி என்னை கை தூக்கி விடும் என்ற அந்த நம்பிக்கையில. ஸோ பியூட்டி இண்டஸ்ட்ரியில வந்து என்னை இவ்வளவு தூரம் கொண்டாந்திருக்கி. குக்ல வந்து நான் வந்து 10 வருஷத்துக்கு மேலவே நான் இந்த ஆர்டர்ஸ் எல்லாம் நிறைய பண்றேன். அது ஒரு பார்ட் ஆஃப் என்ன ஜாப் மாதிரி. அண்ட் எனக்கு கை தூக்கி விட்டே வந்து இந்த பியூட்டி இண்டஸ்ட்ரி தான். ஸோ இந்த லெவலுக்கு நான் வந்து என்ற போக்குல அல்ஹம்துலில்லா அது அல்லாஹ்க்கு ஷுக்குர் செய்யணும். அதே நேரம் ஏன் அந்த ப்ராப்ளத்தையும் தாண்டி நான் இவ்வளவு தூரம் வந்து, அந்த ப்ராப்ளம் இருக்கே போய் தான் எனக்கு இவ்வளவு தூரம் வந்தேன்.
கண்டிப்பா ரொம்ப அழகா வந்து சொல்லியிருந்தீங்க. அதோட மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில நீங்க வந்து அடுத்து செய்ய போகும் அனைத்து காரியங்களுமே வந்து ரொம்ப நல்லபடியா வந்து வளரணும். அதோட மட்டும் இல்லாம நீங்க வந்து பெண்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக் கொடுக்குறீங்க, நிறைய விஷயங்கள் சோசியல் சர்வீஸ் வந்து பண்றீங்க, நிறைய புக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணணும். அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நீங்க மேலும் மேலும் வந்து பெரிய ஆளா வரணும் அப்படின்னு தமிழை வணக்கம் குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு இன்றைய தினம் வந்து நான் கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப அழகா நேர்த்தியா பெண்களுக்கு ஒரு முன் உதாரணமா நின்று வந்து பதில் சொல்லியிருந்தீங்க. அதற்காக தமிழை வணக்கம் குழு சார்பாக மறுபடியும் மனமார்ந்த நன்றிகள், என் வாழ்த்துக்கள்.